வந்திருக்க.
பொறிச்சொல்லே பொறிச்சொல்லே பாருங்க பார்க்குறேன்.
பொருட்சொல்லு.
சொல் விளையாட்டு
பொருட்சொல்லுக்குள்ள காணே இல்லையே வாணி.
பொறிச்சொல்லுக்குள்ளே இல்லை. அதுக்கும் நீங்கள் தாங்கோ.
இப்ப அனுப்பி விடுறேன் வாணி உடனடியாக.
இல்லை இல்லை, நீங்கள் தாங்கோ தாங்கோ. ஏனண்டா பொறுங்க பொறுங்க.
ஓ
பொறிச்சொல் இங்கே இருக்குது தொட்டு. ஓகே, நான் போடுறேன்.
இருக்கா?
3 3 அது யூடியூப்புக்குள்ளே போய் பார்க்கணும். ஏன்டா பொறிச்சொல்லுக்குள்ளே தான் நான்
ஆ ஓகே.
வணக்கம் வாணி.
சரி பண்ணணும். வாங்கோ
நான் திரட்டை வாணி முதல்.
தாருங்களா.
வணக்கம் வாணி, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய பாமுக பொருத்தில் திங்கட்கிழமைக்குரியது 4023. தொற்று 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 ஒரு நோயை உருவாக்கும் பண்பு கொண்டது தொற்றாகும். காற்றின் மூலமா அல்லது நோய் என்ன நேரடியாகவோ அல்லது தண்ணீர்னாலே இந்த தொற்று ஏற்படலாம். தொற்று தொற்று தொற்றில் வைரஸ், பாக்டீரியா, பூஞ்சை, ஒட்டுண்ணிகள் காரணமாக தொற்று ஏற்படுகின்றது. தொற்று விலங்குகள், மரஞ்செடிகள் எல்லாம் மனிதர்களுக்கு தொற்று நோய் ஏற்படுகின்றது. தொற்று தொற்று நோய்களாக காச நோய், அம்மை நோய், வட்டப்புழு நோய், டைஃபாய்டு, தொழு நோய், மற்றது இன்ஃப்ளூயன்சா, பிளேக் நோய், கோவிட்-19 என்பன தொற்றுகின்றது. நாங்கள் தொற்று வராமல் எங்கள் உடம்பை அதை கவனமாக பாதுகாக்க வேண்டும். நன்றி, வணக்கம் வாணி.
நன்றி வணக்கம். நன்றி வணக்கம். பாருங்க, நகுலவதி அவர்களை போடுறேன். வாங்க, வணக்கம். யூடியூப்ல தான் போடணும். ஓகே.
இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லத்துவன், லண்டனிலிருந்து. தொற்று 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 நோய்கள் உலகத்தில் பரவி கொண்டிருக்கும். ஒவ்வொரு மிருகங்களாலோ பறவைகளாலோ மனிதருக்கு தொற்றுக்கள் ஏற்படும். அதே போல் ஒருவர் உடம்பிலிருந்து இன்னொருவருக்கு தொற்று ஏற்படும். தொற்று எல்லா நோய்களும் தொற்றாக வராது. ஆனால் இப்போதைய காலத்தில் தொற்று நோய்கள் பல அதிகமாக பரவி கொண்டிருக்கிறது. அதற்காக முகத்தை மூடி மாஸ்க் அணிந்து கொள்கிறார்கள் தொற்று நோய்களிலிருந்து தம்மை பாதுகாக்க. எச்சில் வகை, இருமல், மூக்கு சிந்துதல் இவற்றினால் மற்றவர்களுக்கு தொற்று ஏற்படும்.
தொற்றிலிருந்து தப்புவதற்காக நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். உலகில் கொரோனா தொற்றினால் பலர் இறந்தார்கள். இந்த உலகமே அதற்காக மருந்துகளை கண்டுபிடித்தது. பல பல நாடுகளில் நிறைந்த மக்கள் இறந்து விட்டனர். அதே போல் ஒவ்வொரு காலத்துக்கும் ஒவ்வொரு தொற்றுக்கள் ஏற்படும். அதற்கு ஒவ்வொரு பெயர்களை வைப்பார்கள். இப்போது எல்லாம் வரும் முன் காப்போம் என்பது போல ஊசி மருந்துகளை தொற்றுக்கு மருந்துகளை ஏற்றி கொண்டிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி.
ஓ வாங்க, வணக்கம்.
ஆமாம், பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக பொறிச்சொல் என்று தொற்று தொற்று என்னுடைய தொறிச்சொல் தொற்று என்று 1000 ஐயோ மற்ற கோப்பி அந்த கோப்பி முடிஞ்சிட்டு இப்ப புது கோப்பியில் எழுதியிருக்கிற நம்பரை போட மறந்துட்டேன் வாணி. ஆமா, கேக்குறீங்களா?
இல்லை இல்லை கேட்கல.
இல்ல, மற்ற பழைய கோப்பி முடிஞ்சிட்டுது, புது கோப்பியில நம்பர் போட மறந்துட்டேன்.
உங்களுக்கு அடிக்கடி இந்த சந்தேகம் பாடுறது என்ன?
ஆமா, தொற்று தொற்று
தொடங்குங்க, செய்யுங்க. எல்லாரும் எல்லாரும் பேப்பலுக்குள்ளே இருக்கிறோம் இன்றைக்கு. ம்.
தொற்று வந்து இது வந்து இந்த வினை சொல்லாக வரும்போது தொடுத்தல், பற்றுதல், இழுத்து கட்டுதல் என்று மூணு சொற்களையும் கொண்டு வருகிறது. தொற்று இது பெயர் சொல்லாக இருக்கிறது தொற்று. இந்த காலங்களில் உலகெங்கும் அதிக அளவில் பல பல தொற்று நோய்கள் பரவலாக காணப்படுகிறது. பல விதமான தொற்று நோய்கள், அதை நெருப்பு காய்ச்சல் என்று சொல்லலாம், டெங்கு காய்ச்சல், மலேரியா, அதெல்லாம் தொற்று நோய்களால ஏற்படக்கூடிய தொற்று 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 என்று சொல்லுகிறார்கள். அடுத்ததாக தொடுத்தல் என்ற ஒரு சொல் இருக்கின்றது. பூக்கள், மணிகள் போன்றவற்றை நூல், நார், கம்பிகள் போன்ற பொருட்களால் தொடராக இணைப்பது. மற்றது இந்த பூக்களை தொடுத்து மாலையாக கட்டுதலையும் இந்த தொடுத்தலில் வருகின்றது.
தொற்று
தொடுத்தல் அதுவும் தொற்றென்றுதான், தொற்றில தான் இருக்கிறது. மற்றது தொடுத்து என்று ஒரு சொல் வருகிறது. தொடுத்து, வேடர்கள் வில்லில் அம்பை தொடுத்து குறிபார்த்து எய்தல் என்றும் இருக்கு, எய்தல் என்றும் வருகிறது. எய்து மிருகங்களை வேட்டையாடுவார்கள் அந்த தொற்றுதல. அடுத்ததாக பற்றுதல் என்று சொல்லி இருக்கிறது. அன்பு, பக்தி, நம்பிக்கை இவைகளை இறைவனை பற்றி கொள்ள, இவைகளால் இறைவனை பற்றி கொள்ளுதல், இறைவனை தொட்டு தொட்டு பற்றி கொள்ளுதல் இருக்கிறது. கடவுளிடம் பற்றி கொண்டோர் நம்பிக்கையோடு அவரை பற்றி கொள்வார்கள், அவரை பற்றி கொள்வார்கள். ஊன்றி பிடித்தலையும் பற்றி பிடித்தல் என்று சொல்லுகின்றது. ஊன்றி பிடித்தலை நல்லா பற்றி பிடிச்சிக்க, பற்றி பிடிச்சிக்கன்னு சொல்வார்கள்.
இப்போ தொற்று தானே வாரம்.
கம்பியை நல்லா பற்றி பிடிச்சிக்க.
தொற்றுக்கும் இந்த பற்றி எண்ணம் இருக்கா?
பற்று பற்றி என்று பற்று பற்றுதல் பற்றுதல் என்று இருக்குது வாணி.
தொற்று.
பற்றுதல், தொற்றுக்கு பற்றுதல் என்று இருக்கிறது.
ஆ. ம்.
அகராதியில தான் பார்த்தேன். அந்த தொடுத்தல் என்று இதை தொற்றென்று போட இவ்வளவு சொல்லும் வந்தது பற்றுதல்.
வருது. ஓகே. ம்.
ஆமாம். மற்றது இழுத்து கட்டுதல் என்றும் ஒரு சொல் இருக்கிறது. இழுத்து கட்டுதலும், அதாவது ஒரு பக்கமாக சாய்ந்து நிற்கும் மரங்களை கயிறு போட்டு இழுத்து கட்டி நேராக்குவார்கள். இப்ப தென்னை மரம் அந்த பெரிய மரங்கள் எல்லாம் பெரிய கயிறு போட்டு மற்ற அளவுக்கு போயிட்டா அதை இழுத்து கட்டுறது.
ம்.
அதை எங்களை பக்கத்தால நாங்க அதை வச்சு கொள்வதற்காக அதை இழுத்து கட்டி வைப்பார்கள்.
கட்டி வைக்கிறது. ஆமாம். ம்.
இவ்வளவு சொல்ல இந்த இதுல இருந்த தொற்றண்டு போட இவ்வளவு சொல்லும் வருகிறது.
ஆனால் இப்போ நேரடி தமிழில் நாங்கள் தொட்டோண்டா அந்த ஒன்று தான் வரும்.
தொற்று தொற்று நோய், தொற்று நோய், தோரி தொற்று,
என்ன தொட்டுறது? ஆ. அதுக்கு தொட்டிது இதர என்ன செயல் அதுக்கும் தொட்டிட்டு அப்படின்னு சொல்லுவோம்.
பேன் தொற்றிட்டுது, பேன் தொத்திட்டு அது பரவுதலுக்கு வருதானே, பரவுதலுக்கு வருகிறது தொற்று.
இதுக்கும் தொட்டிட்டுது. பரவுதல் வருமா? ம்.
அப்படித்தான் பார்க்கணும், அப்படித்தான் பார்த்தோம்.
ம்.
பற்றுதல், பரவுதல்,
இதர குணம் அதுக்கும் தொத்திட்டப்பா தொத்திட்டண்டுவோம். தொட்டிட்டுன்றதை விட
பேன் தொத்திட்டு என்ன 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 தோலை பிடிச்சி என்ன தொத்திக்கொண்டு இருக்கிறான், தொத்திக்கொண்டு இருக்கிறான்னு சொல்லுவார்கள்.
ஆண்டு சொல்லுவோம்.
தொட்டி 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 கொண்டு இருக்கிறார், என்ன பிடிச்சி எந்த நேரமும் தொத்தி கொண்டே இருக்கிறார், தொத்தியன்னு சொல்லுவாங்க, தொட்டி கொண்டு இருக்கிறார்ன்னு சொல்லுவார்கள்.
நோய் பரவிட்டேன்னு சொல்றது.
ம். ம்.
அது பற்றுறது பற்றுறது அதெல்லாம் அந்த தொற்று, அந்த தொற்றிலதான் அந்த பற்றுதல் தொடுத்தல் எல்லாம் வருகிறது.
வரும். ஆ.
ஆமா. நன்றி வாணி, நன்றி நன்றி வாணி.
நன்றி நன்றி நன்றி.
வணக்கம் வாணி.
வணக்கம் வாங்கோ.
இனி என்ன இதுக்குள்ள வந்துட்டுது. மற்றது இப்ப போக்குவரத்துகள்ல பாத்தீங்கன்னா தொட்டி கொண்டு போய் ஆக்சிடென்ட் பண்றது, வாகனங்கள்ல தொட்டி ஏறுறது.
தொற்றி
இப்ப ஒரு சைக்கிள் என்றாலும் பின்னுக்கு இருக்கிறது ஊண்டி போயக்குள்ள தொட்டி ஏறுற சொல்லி பேச்சு வழக்குல சொல்லிக்குள்ள
தொற்றி. ஆமா,
ம்.
சொல்றது தானே.
ம். ம்.
இந்த தொற்று இதுகளால வருத்த இதுகளை தவிர இப்ப அழிவும் கூட வந்திருக்குது.
ஆ. எல்லா பக்கத்தும் தேவையில்ல.
தேவையில்லாம தொட்ட போய் ட்ரெயினுக்குள்ள உள்ளுக்கு காலை கொடுத்து விழுகிறதும்.
ம். ம்.
அன்றைக்கு இப்படித்தான் இவற்ற தங்கச்சிண்டியவர் ஒரு நிமிஷம் இருக்குது பிரான்ஸ்ல அந்த ரேம் பிடிக்கிறதுக்காக வேலைக்கு போயக்குள்ள ஓடி இருக்கிற ஓடி போய் மெட்ரோவிலேயே ஏறுறதுல கால் சரக்கி அதுல விழுந்தா போல முதுகுல எலும்பு உதாண்டு.
கடவுளே. ஆ.
ஒரு நிமிஷத்துல அந்த இதுக்குள்ள அப்படியே இதாண்டு போய் அப்படி அந்த
இல்லை, அது என்னண்டு இப்போ ஏறின அப்புறம் தானே அவர் பூட்டுவார்கள்.
ஏறக்கு முதல் அந்த ஸ்லிப்பை ஸ்லிப் பண்ணி விட்டுட்டுதாக்கும் சப்பாத்து.
ஓகே. ஆ.
சினோவல் அப்படி எதுவும் இருந்ததோ என்னன்னு தெரியல, வழுக்கி விட்டா போல அது உள்ளுக்கு விளங்கல.
நீங்கள் மியூட்டில் நிற்கிறீங்க நேவ் சார். நேவ் சார் மியூட்டில் நிற்கிறீங்க. நேவ் பிலிப் சார் பேசுகிறார் மியூட்டில் வச்சுட்டு. ம்.
இங்கேயா அங்கேயா நடந்தது?
எங்க பிரான்ஸ்ல
அங்க அதான். அது என்ன தொற்றுறதுன்னு சொன்னா பஸ்ல ஏறி தொற்றுறதுக்கு முதல்ல
பஸ்ல இல்ல மெட்ரோ இல்ல வந்த வேலைக்கு போறதுக்கு மெட்ரோவில் ஏற ஓடி வந்திருக்கணும் போல அந்த மெட்ரோ வலிக்கட்டுடுமெண்டு போட்டு இதாண்டேக்கல அப்படியே வலிக்கினா போல அப்படியே முகப்புற படிய நல்ல காலம் தலை அடிபட மாறி விழுந்து போனாராக்கும்.
நல்ல காலம். ம்.
அது முதுகுல எலும்பு ஒன்று டேமேஜா போயிட்டு.
ம். ம். ம்.
இப்ப
பரிசுல நடந்ததா?
எனக்கு பரிசிலே இப்ப நடந்தது. ஓமா.
மெட்ரோவில ஏறுறன்னு சொன்னா ஓடி வந்து படிகளால் ஏறி மெட்ரோவில ஏறுதல்.
அவ இந்த யூனிவர்சிட்டி அதுலதான் வேலை செய்ய போறவர், சமைக்கிறவர், சமைக்கிற சலாட் அதுகள் எல்லாம் செய்து
ம்.
செய்கிறது.
தந்தவர்.
ம். ம்.
நீண்ட காலமா வேலை செய்யறவராக்கும். இப்ப சோமாசுல நிக்கிறாரோ அல்லது வேலையை போறாரோ தெரியாது.
போற இல்ல, வேலைக்கு போற எப்படி ஒரு ஆக்சிடென்ட் இருந்ததுன்னா அது ஆக்சிடென்ட் துறைவாயின்னு போடுவார்கள்.
அது தெரியா.
ஆஹ்
முழு சம்பளத்தோட ஆக்சிடென்ட் தருவாய்.
ஆமா ஆமா.
வேலைக்கு போற நேரத்துல நடந்ததுன்னு சொன்னா முழு சம்பளத்தோட நாங்க மலாதியில நிக்கலாம்.
நல்லாத்து. ஆமா ஆமா.
மலாதியில நிக்கலாம், மலாதியில நிக்கலாம். நான் ரெண்டாலும் அது அப்படி அவசரப்பட்டு ஓடுறதும் கூடாது, அப்படி ஓடக்கூடாது.
ஓ, அது முதுகெலும்புகள் அண்டைக்குள்ள கஷ்டம் தானே. அப்படி அந்த தொட்டு அண்டைக்குள்ள உண்மையில அவதானமாக இருக்க வேணும்.
இல்ல உண்மைதான். இப்ப மற்ற பக்கம் பார்த்தா, இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு ஓடி ஏறி வந்து குளிர் அப்படி இப்படின்ட்டு உழைக்கிறோம்.
அதான்
ஆனா அங்க உள்ளவர்களுக்கு இதை பற்றி சிந்திக்க கூட தெரியாது என்ன?
அங்க அவங்களுக்கெல்லாம் அது பெரிய பெரிய இதெல்லாம் இப்ப அங்க எல்லாம் இங்க உள்ளவங்களை பற்றி இங்க உள்ளவருக்கு இவங்க இங்க உள்ளாக்கள் அவங்க ஒரு துரும்பு மாதிரி தானேன்றாங்க.
அதுகளுக்கு எல்லாம் சிம்பிள்.
ஒரு துரும்பு தங்களுக்கு காசு அனுப்புற ஒரு அதான் ஒரு துரும்பு மாதிரி.
எவ்வளோ கஷ்டப்படுது. குளிர், மழை, இது
இங்கത്തെ கஷ்டங்கள் தெரியாது. உங்களுக்கு என்ன வெளிநாட்டு காசு, உங்களுக்கு என்ன வெளிநாட்டு காசுன்னா எங்க வெளிநாட்டு காசு கொட்டி ஏதோ கொட்டி அள்ளுற மாதிரி.
வருத்தங்க. ஆமா, வெளிநாட்டு காசு. சும்மா தானே தரையில.
வெளிநாட்டு காசை மரத்துல கிடக்குது, நாங்க கொட்டி ஆயிர மாதிரி.
சரியான இது.
அதான் நேற்று வாணி நான் அந்த அந்த கீழன்ற ஒரு கடை ஒன்று வெலிங்டன் தியேட்டர் அடியில இப்ப யாழ்ப்பாணத்துல புதுசாக திறந்திருக்கணும். இப்ப 2 நாள் சனிக்கிழமை திறந்ததா இருக்கணும்.
அப்பா அது வெளிநாட்டிலையும் இல்லை அந்த கடை.
ஓ, ஃபுட் சிட்டி மாதிரி தான் அந்த இது உண்டு.
ஃபுட் சிட்டி தான் பேர்.
ஆமாம்.
அப்படி ஒரு சூப்பர் மார்க்கெட் மாதிரி முழு
உங்களோட நாட்டிலயும் இருக்கு அந்த பேர்ல. எந்த நாட்டுல இருக்குன்னு தெரியல,
ஃபுட் சிட்டி.
புத்திக்கு இருக்கு தானே.
வெளிநாட்டுல இருக்கா?
புத்திக்குன்னு சொன்னா பெரிய உதாரணமா
இல்ல, KWLSO என்ன ஒண்ணுதான் கிடந்து, கீழோ கீழன்று கிடந்து இந்த கடையின் பெயர்.
ஜில்ல.
இல்லை இல்லை, ஃபுட் சிட்டி தான் அது.
ஆஹ்
ஓ, அது அதான் நான் நேற்று தங்கச்சியோட கதைக்கும் போது கேட்டேன்.
எல்லாரும் நின்று கொண்டு சாப்பிட்றது முழு வசதியும் செய்து அப்போ வடிவா நின்று சாப்பிடணும். தான் ஜோதிச்சேன் எவ்வளவு அதுகளுக்குன்னு பயங்கர விலையாள் ஒவ்வொன்றும்.
ஓ, ஒரு கோழி வந்து 1650 ரூபா. ஆனால் இடியப்பம், அந்த வெள்ளை இடியப்பம், பிரவுன், அது சகல வாழைப்பழம். அதான் தங்கச்சி தான் கேட்டேன், நீங்க கடையை போய் பார்க்க போயில்லையோன்னு கேட்டேன். வாழைப்பழம் வெளியில 70 ரூபாயாம், அங்க 260 ரூபா போட்டது கம்மாளி.
அது வந்தா பரமசிவங்கள் வெளிநாட்டில் காசு போடுறாங்க.
அதான் சொன்னேன், அப்ப நல்ல மலிவு தானே அங்க போய் வாங்குறதுக்கு.
பியோ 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 வாழைப்பழம்
என்னவும் தெரியல அது அது. ஆனால் இப்ப இங்கத்த மாதிரி கேக் ஐட்டம் எல்லாம்
எதுக்கு முதலெல்லாம் அதான் சாப்பிட்டு வளர்ந்தவங்க. வெளிநாட்டு காசு வந்தால் பிஓ இல்லை அதுக்கு மேலேயும் வரும்.
ஓ,
எல்லாம் தான் வாங்குவாங்க.
ஆ எல்லாத்தையும் வாங்குவேன்.
அதுல ஒருவர் நோர்வேல இருந்து போனவர் ஒருவர் சாமான் பார்த்து பார்த்து வாங்கி வாங்கி அப்ப அவர் கதைச்சு கொண்டிருக்கிறார்.
ம்.
அவருக்கு நோர்வேல இருந்து போனவருக்கு அங்க சீப்பா இருக்கு.
அவருக்கு சீப்பாக தானே இருக்கும். அவருக்கு சீப்பாக
அதுதான்
நம்மட வெளிநாட்டு காசுக்கு வெளிநாட்டு
இருக்கும்.
ஒரு பீஸ் வாணி ஒரு பீட்சா கேக்க விட்டாலும் கேக் 1000 ரூபா போட்டிருந்தார்.
அங்கே இல்லை, நானும் பார்த்தேன். அது விரிவாக காமிக்கிற கடைக்கு நாங்கள் விளம்பரம் செய்ய தேவையில்லை. மனுஷர்கள் அப்படி தான் வாழியணும்.
அதான் இல்ல ஒரு பீட்சாவின் துண்டு 650 ரூபா 700 ரூபா.
இருக்கிறவர் சாப்பிட்ற. ம். இல்லை, பீட்சான்னு சொல்கிறோம் சிம்பிளாக. ஆனால் இப்போ அந்த சோசேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே இப்போ அதை பார்க்கவே அது எத்தனையோ வருஷத்து சோசேஜாக இருக்கும் உண்மையிலேயே. ஏனெண்டா அங்கே வந்து எல்லாரும் ஒவ்வொரு நாள் வாங்கி போகிற இல்லை.
ஆமாம் ஆமாம்.
இவர்கள் என்ன அதை வாங்கி டேட்டை மாற்றி போட்டு அதுக்குள்ளே வச்சுட்டு இப்போ பீட்சாக்கெல்லாம் அந்த பெப்பரோனி எல்லாம் அது இப்போ அங்கே வாங்கி சாப்பிட்ற இல்லை ஆட்கள்.
ஓ ஆமாம்.
அவர்களை இப்போ வச்சு போட்டு செய்கிறான்னு யாருக்கு தெரியும்? சும்மா ஒரு ஃபேஷனுக்கு அங்கே கிடக்குது கோழி, அது எத்தனை எப்பத்திய கோழியோ யாருக்கு தெரியும்?
ஓ
அவர்கள் ஸ்டைல் வாங்கி சாப்பிடுகிறாங்க.
அதுதான் ஒண்ணும் செய்ய இல்லை. அது என்ன சும்மா போட்டு இருக்கணும். சுப்பன் கோழி இங்க சுப்பன் கோழி அப்படி இப்படி என்று பேரு. அங்கத்த பிராய்லரை தான் அங்க சுப்பன் கோழி வாணி.
இல்ல சுப்பன் கோழின்னு சொல்றது நாட்டுக்கோழி, அந்த நாட்டுக்கோழி சூப்பன் இங்க ஜெர்மன்ல இருக்கிற அந்த சூப்பன் சொல்லி
சூப்பங்கோழி சூப்பங்கோழின்றது இது
ஆமா அதான்
நாட்டுக்கோழி.
பாய்லர் சிக்கன்.
பாய்லர்ன்றதை தான் அங்க.
பொய்லர் தான் இல்ல, பொய்லர் கோழி வந்துதான் இப்ப அங்க வெள்ளை கோழி பொய்லர்ன்னு சொல்லுவாங்க. சரியான சதை இருக்கும். அது சாப்பாடை கொடுத்து நான்
பாய்லர் வேற, நாட்டுக்கோழி பிராய்லர் வேற,
பாய்லர் வேறு, பாய்லர் எலும்பு
இல்ல
கோழி சுப்பங்கோழி வேற.
தான் கூட.
இல்ல அந்த கோழி வாணி ஃப்ரெஷ்ஷா கோழியை நாங்கள் இப்ப பண்ணையில போய் இப்ப யாழ்ப்பாணத்திலயோ எங்கட இடத்துலயோ எல்லாம் வீடுகள்ல விற்கிறாங்க, விற்கணும்.
சுப்பங்கோழி
அந்த கோழி கிலோ 1500 ரூபா. அங்க கிலோ 1650 ரூபா. அது எத்தனை நாளேன்னு தெரியும். இங்க நாங்கள் காட்டுற கோழிய இது வேணுமென்று சொன்னா உடனே வெட்டி போட்டு தருவாங்க. அப்படி நல்ல வியாபாரங்கள்.
பிராய்லர் ரெண்டா 3 மாசத்துக்கு வளர்க்குற கோழி இறைச்சிக்கு மட்டும். சுப்பன் கோழி என்று சொல்றது சுப்புக்கு மட்டும் போடுறது.
சூப்புக்கு மட்டும் போடுறோம் சூப்பன்
அது கொஞ்சம் தடிப்பான இறைச்சியா இருக்கும். அது சில பேர் இறைச்சி சமைக்கிறவை, மற்ற சுப்பனுக்கு தான் இங்கே ஐரோப்பியர்கள் பாவிக்கிறவை.
கோழி. அதுதான் ஏமல்ல இருக்க சூப்பன் கோழி தான் அங்க அநேகமாக வாங்கி நல்லா அவிய வச்சு சாப்பிடுவார்கள். என்ன
அது இந்த கோழி சாவல் மாதிரி சேவல் இலங்கையில
இல்லை, அதான்
நல்லா இருக்கும் அந்த சூப், அந்த கோழி நல்லா இருக்கும்.
சேவல் மாதிரி இருக்கும். அது
வேற என்ன மணி தொட்டு தொட்டுக்கு இப்படி இந்த கால்நடைகளுக்கு தொற்றுதலால நியாயமான கால்நடைகளை எல்லாம் எல்லா நாடுகளும் கன நாடுகள் இருந்து அழிக்கிறார்கள். வேற தொற்றுக்கு ஒன்று.
தொற்று நோயால் இங்கே பன்றி காய்ச்சல்,
ஆமா, நம்ம மக்கள் அழிச்சதும் பத்தாமல் எவ்வளவு கோழி அப்படி எவ்வளவு மாடு கோழிகள் எல்லாம் நிறைய கால்நடை இதுகளை எல்லாம் அழிச்சிருக்காங்க.
ஆடு கோழி எல்லாம். ம் ம் ம்.
இப்பவும் பழையபடி இந்த தொற்று தொடங்கி இருக்கிறது. மூக்கால வடிய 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 சும்மா தும்மினாலும் தொற்றுத்தான், தொற்று நோய்.
அது ம்.
கிளைமேட் மாறியக்குள்ள எல்லாருக்கும் அநேகமாக இந்த தொற்று இது உடம்புல மாற்றம் ஏற்படுறது. ஆனா அதையும் ஒரு தொற்று நோய் மாதிரி அது தொடங்கி விட்டது. சரி, நன்றி வாணி.
நன்றி நன்றி, வணக்கம். நேரம் 9:48. இப்பொழுது தினக்கவிக்குள் செல்வோம். அதனைத் தொடர்ந்து வருகின்றது எண்ணப்பறவை. அதனைத் தொடர்ந்து இளையவர்களின் படைப்புகள். அதனைத் தொடர்ந்து ஜியா நடசன் அவர்கள் ரெடியாங்கோ. ஆம், ஆம், இப்போ வாங்கோ, தினக்கவியை தாருங்கள்.
ஆமாம்.
ஜியா நடசன் தரப்போறீங்களா? நியூஸ் தாருங்களா?
ஓமானியம் தினமொரு பாமுக கவி திங்கட்கிழமைக்குரியது 1988வது ஆக்கமாகும். நான் யார் கண்டுபிடிக்கிறது நீங்கள்.
ம்
நான் பலதுமாக இவ்விடத்தில் உள்ளேன்.
ம்
அழகாக படைக்கப்பட்டிருக்கின்றேன். பல பேர்களுடன் வாழ்கின்றேன். என்னோட கூட பிறந்தவர்கள் பலர். நான் மேலும் கீழும் இருந்து செயல்படுகின்றேன். நாங்கள் இல்லாமல் எதுவும் செய்யவே முடியாது. என்னால் பல சாதனை பெற்றவர் பலர். பல குணாதிசயங்களை சொல்வதும் நாம் தான். ஓயாமல் உழைப்பிலும் பேராக உள்ளோம். என்னில் ஒரு பகுதியை அளவு செய்து பார்ப்பார்கள். என்னுடைய ஒவ்வொன்றிலும் தனித்துவம் உண்டு. ஆரவாரத்தில் நாங்கள் மகிழ்விப்போம். எங்களை நீங்கள் கவனமாக பாதுகாக்க வேண்டும். நான் யார் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ம். ம். புத்தகம் மட்டும் யோசிச்சேன். இல்லை, ஒரு பக்கம் மட்டும் சொல்கிறீங்க. ஒரு பக்கம் அலங்கரிப்பேன்னு சொன்னீங்க என்ன?
ஆமா,
நான்
என்னில் ஒரு பகுதியை அளவு செய்து பார்ப்பார்கள்.
ஒரு பகுதியை. ஓ, ஜெயவிஸ் அவர்கள், பத்மினி அவர்கள் எல்லாரும் மீட்டு எடுத்துட்டு பேசுங்க, அதில் நிற்கிறாங்க
நான் நினைக்கிறேன் கையா இருக்குமோ யூடைஸ் பூசுறது, இந்த இது பூசுறது
அப்படின்னு சொல்கிறீங்க. முகம் என்று சொல்கிறேன். முகம் இல்லை.
சரியான பதில் தரணும்.
நான் கவனமா கவியை ஒற்று நோக்கி கேட்க.
திரும்பி தாரேன்.
ஓகே.
நான் பலதுமாக இவ்விடத்தில் உள்ளேன். அழகாக படைக்கப்பட்டிருக்கின்றேன். பல பேர்களுடன் வாழ்கின்றேன். என்னோடு கூட பிறந்தவர்கள் பலர். நாம் மேலுங்களும் இருந்து செயல்படுகின்றேன். நாங்கள் இல்லாமல் எதுவும் இதை செய்யவே இயலாது. என்னால் பல சாதனை பெற்றவர்களும் பலர். பல குணாதிசயங்களை சொல்வதும் நாம் தான். ஓயாமல் உழைப்பிலும் பேராக உள்ளோம். எம்மில் ஒரு பகுதியை அளவு செய்து பார்ப்பார்கள். என்னுடைய ஒவ்வொன்றிலும் தனித்துவம் உண்டு. ஆரவாரத்தில் நாங்கள் மகிழ்விப்போம். எங்களை நீங்கள் கவனமாக பாதுகாக்க வேண்டும்.
நான் யார் சொல்லுங்கள்.
ஃபோன்.
கைவிரல்கள் வருமா? கைவிரல்கள்.
கெட்டிக்காரி கைவிரல்கள் தான்.
கை விரல்களா?
நான் அதை மீன் பண்ணி தான் கை என்றனா பேருந்து இப்பதான் ஜோதிச்சேன். என்ன பல என்று சொன்னபடியா விரல்கள் என்று.
அது
விரல்கள் என்பது சரியான பதில். கெட்டிக்காரி.
அது என்னண்டு வரும்? ஒரு பகுதி நெயிலுக்கு பூசுறது.
நான் நகத்துக்கு ஒரு பகுதியில கையில் இருக்கிற நகத்துக்கு தானே ஒரு பகுதியில் அளவு செய்து பார்க்கிறார்கள்.
இல்லை இல்லை, அது சரியோ. மற்றது மேலேயும் கீழேயும் சொன்னீங்க.
காலிலும் இருக்குது விரல், கையிலும் இருக்குது தானே.
ஓகே.
ம்.
மேல கையில இருக்கு, கீழே காலில இருக்கு.
என்ன என்னில் பலர். Okay okay, super. வாழ்த்துக்கள் பத்மினி அவர்களே. ம்.
நன்றி நன்றி.
நன்றி வாங்க.
உடலுக்குள்ள நான் நின்றது எனக்கு இது வர இல்லை விரல்கள். சூப்பர், வாழ்த்துக்கள். ம்.
நன்றி வாங்க.
சரி, நன்றி நன்றி, வணக்கம். நேவிஸ் சொல்வாங்க.
வணக்கம் மணி. நானும் ஒரு புது கவிதை தான் எழுதியிருக்கிறேன். புது கவிதை தான் நானும் எழுதியிருக்கிறேன். என்னுடைய பாமுக தினக்கவி, அதுவும் கொப்பில எங்க இருக்கிறது தெரியல. பாமுக தினக்கவி. பாமுக உறவுகளுக்கும் nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம். பாமுக தினக்கவியாக நாளும் என்னுடன் உறவாடி நகைப்பாள், என்னோடு நிழலாக கூட பிறந்தவள் போல். நாளும் என்னுடன் உறவாடி நகையாடி என்னோடு நிழலாக கூட பிறந்தவள் போல். கருத்தாய் கரிசனமாய் கரம் கோர்த்து கதைகள் பல பேசுவாள். கருத்தாய் கரிசனமாய் கரம் கோத்து கதைகள் பல பேசுவாள். என்றுமே நான் தானென உருகி உருகி வலம் இடம் வருவாள். என்றுமே நான் தானென உருகி உருகி வலமும் இடமும் வருவாள். நான் அழும்போது அவள் அழுவாள், சிரிக்கும் போது சிரிப்பாள். நான் அழும்போது அவள் அழுவாள், சிரிக்கும் போது சிரிப்பாள். அவள் துன்பத்தில் இன்பம் கண்டேன், அவள் துன்பத்தில் நான் இன்பம் கண்டேன். நாட்கள் செல்ல செல்ல அவள் தேய்பிறையானாள். நாட்கள் செல்ல செல்ல அவள் தேய்பிறையானாள். இன்று அவள் என்னுடன் இல்லை, அவள் காலமாகிவிட்டாள். இன்று அவள் என்னுடன் இல்லை, அவள் காலமாகிவிட்டாள். தியாக தீபம் இவள், மறக்கப்பட வேண்டியவள் அல்ல. தியாக தீபம் இவள், மறக்கப்பட வேண்டியவள் அல்ல. நன்றி, வணக்கம். யாருன்னு சொல்லுங்க.
ஒரு பொருளா? பொருள் வருமா? பொருள் வருமா?
பொருளா? ஒரு பொருள் தான். ஆனா என்னன்னு கேட்பார்.
கண்ணாடியா?
இல்ல
செருப்பு.
திகதி திகதி கட்ட, அந்த திகதி கட்ட தேய்கிறதுன்னு சொல்லியிருந்தீங்க.
பல்லு பல்லு பல்லு
இல்ல இல்ல திகதி.
செருப்பு சில்பர் செருப்பு.
செருப்பு.
இல்ல இல்ல இல்ல
இல்லை.
பல்லு.
இல்ல.
தேஞ்சு தேஞ்சு போவாளோ?
செல்வி அக்கா நீங்கள் மியூட்டில், அவர் ஃபோனில் நிற்கிறார் செல்வி அக்கா.
நிழல் வருமா? நிழல்.
இல்ல இல்ல, ஒரு பொருள் என்று சொல்லுவேன்.
எலும்பு.
ஆ ஆ ஆ மறந்து போனேன்.
ஓ, நானும் வாணி மியூட்டை போட்டு நான் பல்லண்டு நெஞ்சு போட்டு தான் பல்லண்டு சொல்லி சொன்னேன்.
பல் இல்ல, பல் இல்ல.
புத்தகம்.
ஒரு உடல் உறுப்பா? உடல் உறுப்பா?
இல்ல இல்ல, ஒரு பொருள். இது ஒரு பொருள்.
ஒரு பொருள் என்றார்.
நாங்கள் பாவிக்கிற ஒரு பொருள், நாளாந்தம் பாவிக்கிற ஒரு பொருள்.
புத்தகம், ஃபோன் ஃபோன்.
உப்பு.
இல்ல இல்ல.
புத்தகம்.
உப்பு.
கோப்பையா?
நானும் பாவிக்கிறதோ
எனக்கு மறந்து போன என்ன இவா சொல்லு.
நான் நிலக்கண்ணாடி என்று எடுத்தேன்.
இல்ல இல்ல.
விளக்கு அப்படி எதுவும் வருமா? லைட்டு விளக்கு.
இல்ல இல்ல, நாங்க நாளாந்தம் பாவிக்கிறோம்.
மெழுகுதிரி. ஓ நாளா
தலையணை தலையணை.
இல்ல.
இல்ல இல்ல
எனக்கு டெலிபோன் ஒன்று வருது.
ஓ, நீங்கள் எடுங்கோ எடுங்க எடுங்கோ.
எடுங்க, நாங்க யோசிக்கிறோம்.
யோசி.
நாளும் இருப்பாள், தன்னோடையே இருப்பாள், தேஞ்சி வளர்முறையானாள். இப்போ இல்லவள் எவ்வளவள்
பென்சில்.
அவள்தான்
பேனியா?
வாணி.
பென்சில் பென்சில் இல்ல, பேனைக்கு மையம் விடலாம் தானே.
ஆரந்த ஆரந்த ஓடுகாலி.
மையிருக்கும் பென் இல்ல, அந்த பால் பெயிண்ட சொல்றேன் நான், பென்சிலா.
ம்
இல்ல, தட்டுப்பட்டு எனக்கு தெரியாம தான் தட்டுப்பட்டு போச்சு.
ம்
உறவாடி.
வேற என்ன, சுகமா இருக்கிறீங்களா?
ஓ, நல்ல சுகமாக இருக்கிறார்.
ஓ,
அவங்களுக்கு என்ன?
சுகமா இருக்கிறீங்களா எல்லாரும்?
ஓ, அவங்களுக்கு ஒரு குறையும் இல்லை,
அவர் சுகமா இருக்கிறாரோ இல்லையோ?
அவர்கள் சுகமாக இருக்கிறார்கள்.
ம்
என்னோடு
நாங்க
ஏக்கா போல் பாயிண்ட்
தினமும் உறவாடுவாள்.
தான்
தான் வாணி.
What is that?
என்னது?
நானும் வாங்கி கொண்டு வந்து வச்சிருக்கிறாரு.
என்ன ஃபோனா?
Ball point ball point
Phone phone ball point.
phone
ball point எழுதி எழுதி பேணிகளும் ஒதுங்கிட்டுது.
இல்ல
பேனையால் தான் பேப்பர் எழுதணும்.
இல்ல, பென்சில் சீவ சீவ அது இதண்டு இருந்தானே.
பால் பெயினும் எழுதுலது மை இல்லா போற தோழிய
சர்மானாவும் ஒரு கேள்வி தான் கேட்டிருக்கிறார். நானும் கேட்ட நாள்லேருந்து மண்டை உடைச்சு கொண்டு இருக்கிறேன். எனக்கு இன்னும் வர இல்லைன்னு பறவை. இப்போ இதுக்கு
சரி, அப்ப நீ அடுத்தது சர்மானாண்டே இதை போடுங்கோ.
இதை
இல்லை போட
இல்ல, இதுக்கு பதில் சொல்லி போட்டோம்.
கண்டுபிடிப்போம்.
பதில் தெரிஞ்சா தானே சொல்றது.
போட எல்லாரும் கொஞ்சம் பொறுங்கப்பா, ரெண்டு பேர் இருக்கணும்.
மரம் இல்ல, பாவிக்கிற சாமானா
ஆ
பொருட்கள் சொன்னா
ஓமோ
ஒரு
தேஞ்சி தேஞ்சி
சீப்போதிரியா
வெங்காயம் வருமோ வாணி?
என்னோட இருந்து தேஞ்சி போயிட்டார்.
வெங்காயம் என்று வருமோ?
ஆ சரி, நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள்
உரிக்க உரிக்க போறதுண்டா சீச்சி.
ஒரு பொருள்.
வாங்க, பதில் தாருங்க. நான் சிவதர்ஷினியை போட்டு சர்மானாக்கு நேரத்தை கொடுக்கணும்.
அவன் சிவசன்னியை போடுங்க, நாங்க இதை யோசிக்கிறோம்.
என்ன கேள்வின்னு சொல்லுங்க, நானும் ஒருக்கா முயற்சி செய்து பார்க்கிறேன்.
ஓ,
அது நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் தினக்கவி
ஆ
அது ஒரு பாரதம்.
நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள்
அது வந்து ஒரு
சரி, அப்ப
பத்மினி அவர்கள் கொஞ்சம் பொறுங்களேனப்பா, அவர் வரட்டும், வந்தா அப்புறம் அவர்கிட்ட பதில சொல்லுங்கோ. நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் தான் தினக்கவி கேட்டவர்னா
நீங்கள் சிவதர்சினி இனிய போடுங்கோ, அவர் வர்றதுக்கு இல்லை வாணி.
இப்போ அவரை காணோம். சிவதர்ஷினி அவர்களை போட்டுட்டு நான் அவர் எடுக்கிறேன், நேரம் போகுது.
ஓ, ஆமாம் ஆமாம்.
அவர் ஃபோன் காய்ச்சிட்டு வரட்டும். சர்மா ஓகேயா?
ஆ.
ஓகே.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான திங்கள் பொழுதின் வணக்கம். தினக்கவி 2115 சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. மூத்தோரே போற்றுகிறோம். காத்திரமான உறவினர்கள் கண்ணியமான மனம் இவர்கள். காத்திரமான உறவினர்கள் கண்ணியமான மனம் இவர்கள். எண்ணிய யாவையுமே இவர் வண்ணமாய் முடித்தவர்கள். எண்ணிய யாவையுமே இவர் வண்ணமாய் முடித்தவர்கள். இரத்த பந்தத்தின் மூலமாய் இதய அன்பின் சாரலானவர். இரத்த பந்தத்தின் மூலமாய் இதய அன்பின் சாரலானவர். உதய காலத்து ஒளியாயினர் உயரிய வழிதனை காட்டினர். பண்பும் பக்குவமும் விதைத்தார். பணிதனை முன்வந்து செய்தார். இதய அன்பின் சாரலானவர். உதய காலத்து ஒளியாயினர். உயரிய வழிதனை காட்டினர். பண்பும் பக்குவமும் விதைத்தார். பணிதனை முன்வந்து செய்தார். இருந்த போதும் இல்லாமை வருத்த வாழ்ந்த போதும், இருந்த போதும் இல்லாமை வருத்த வாழ்ந்த போதும் வீழ்ந்தவரில்லை விழிப்புடன் வாழ்ந்தே பெயர் பொறித்தவர். வீழ்ந்தவரில்லை விழிப்புடன் வாழ்ந்தே பெயர் பொறித்தவர். பாமுகத்து மன்று அதனில் மூத்தோருக்காய் ஒரு திங்கள். பாமுகத்து மன்று அதனில் மூத்தோருக்காய் ஒரு திங்கள். காத்தே அவர் புகழ் உரைக்க கனிந்தது. காத்தே அவர் புகழ் உரைக்க கனிந்தது. கனிந்தே வந்தது. அவர் புகழ் உரைக்க கனிந்தது. வந்தே சேருவீர். வாழ்த்திணைக்க வந்தே சேருவீர். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அனைத்து பாமுக உறவுகள்.
தேவி சொல் சார் வந்துட்டீங்களா?
கத்தி வருமோண்டு கேளுங்க வாணிமோகன்.
நானே கேட்குறா, நானே என்ன, நான் பிரான்சிப்பு கேட்கப்போ.
கத்தி வருமோண்டு. இல்ல அவ காண இல்ல.
ஆ இப்போ அவன் அப்போ காணையிலண்டா எனக்கும் காண இல்லை தானே.
இல்ல நான் இனி சொல்ல இல்ல, நீங்க அவ வந்தா சொல்லுங்க.
நீங்கள் பேபியாக இருக்கிறீங்க, நான் என்ன பண்ணுறது? அவர் வந்தால் நான் நீங்கள் கேட்குற அவர் கேட்குற நாங்கள் கேட்குறது கேட்க தரேன்.
அதுதானே.
இல்லை நேவிஸ் பிலிப் சார் சரி, நான் அடுத்த நிகழ்ச்சிக்குள்ளே செல்லணும். குசலம் எல்லாம் விசாரிக்கிறார்கள். அப்போ அது அவசர கோள் இல்லை.
ம் அதுதானே நான் எடுக்கிறதே இல்ல. சொல்லி பார்ப்பேன், சொல்லுவேன் எந்தெந்த நேரம் எடுக்க வேணாம்.
ம்
அப்படி அடிச்சா நான் போனே எடுக்க மாட்டேன், வச்சிருவேன்.
ஆனால் அவசரம் வேண்டாம், மெசேஜை போடுங்க.
அவர் இப்ப அவசரம் பண்ணா நான் தானே அடிப்பேன் வாணி.
அவசரம் இல்லை இல்லை, அவர்களுக்கு அவசரமாக இருந்தா
அவருக்கு அவசரம் பண்ணா நான் என்ன செய்யறது? எனக்கு அவசரத்துக்கு எனக்கு அடியா இனிமேல் நான் என்ன ஆம்புலன்ஸா வச்சுக்கிறேன்.
அப்படியாட்டு இல்லை, எதுவும் செய்திகள் சொல்கிறதுக்கும் எடுக்கலாம் தானேன்னு சொல்கிறேன்.
சில வேளையில் அப்படி இருக்கு, நான் எடுக்கிறேன் இல்ல.
ம்
வேந்த எடுப்பேன் நம்பரை பார்த்துட்டு போய்.
இல்லை இல்லை, அடிச்சிட்டு நீங்கள் அவசரமாண்டு போடுங்கோ ஒரு தகவலை.
ஓ
அப்படியா ஆமாண்டா ஒரு தடவை நீங்கள் கட் பண்ணிட்டு எடுங்கோ.
ஆமா.
ம் சரி, நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் நாளைக்கு சொல்லட்டும் பதில. நன்றி. சர்மா நான் வேலைக்கு இரவுக்கு போகிறது, அப்போ அவரும் வேலைக்கு ஓடி இப்போ தூங்க.